இன்றைக்கி செம்ம டேஸ்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான், வாங்க பார்க்கலாம். ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி காலையிலே ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறதுக்கு கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். இதால் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம் அந்த பிரேக்ஃபாஸ்ட்டு. ஆனால் பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. ரொம்ப குயிக்காகவும் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க பார்க்கலாம். கோதுமை மாவு, மைதா மாவு எதில் வேணுமாலும் செய்யலாம். நான் கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை கலந்து கொடுத்துடலாம்.
அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு தான் கலந்து வச்சுருக்கேன்.
தேவையான அளவு தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். கொஞ்சம் இலகுவாக பிணைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சிக்கலாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி. இப்போ மாவு பிணைஞ்சி வச்சுட்டேன் பாருங்கள். கொஞ்சம் இலகுவாகவே தான் பிணைஞ்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா நைஸாக தேய்க்கிறதுக்காக சப்பாத்தியோட கொஞ்சம் இலகுவாக பாருங்கள், இது மாதிரி பிணைஞ்சிருக்கேன். நல்லா சாஃப்டாக அடித்து பிணைஞ்சி வச்சுட்டேன். ஒரு 5 நிமிஷமாக நல்லா சாஃப்டாக பிணைஞ்சி வச்சுட்டேன். இது இப்படியே ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இதுக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு இவ்வளவு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இது இப்போ நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி சும்மா ரெண்டு ரெண்டாக பெருசு பெருசாகவே கட் பண்ணி இந்த சாப்பரில் போட்டு தான் நான் கட் பண்ண போகிறேன். ரொம்ப நைஸாக இது ஈஸியாக கட் பண்ணி கொடுத்துரும். இது வெங்காய சாப்பர் வந்து வெங்காயம் கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. நைஸாக இது மாதிரி திருவி கொடுத்துரும். நம்ம கையால் நைஸாக கட் பண்ணுறதுக்கு லேட் ஆகும்ல, அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ நைஸாக கட் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா? இது மாதிரி நம்ம கையால் கட் பண்ணோம்னா இவ்வளோ நைஸாக கட் பண்ண முடியாது. அப்புறம் டைமும் எடுக்கும். ரொம்ப ஈஸியாக வேலை முடியுது. பாருங்கள் எவ்வளோ பூ போல் நைஸாக துருவி கொடுத்துருக்கு. நிறையாவும் இருக்கும். இந்த மாதிரி நைஸாக அது வெட்டையில் நிறையாவும் இருக்கும். பாருங்கள், ஒரு கிண்ணத்திட்ட இருக்குது. கட் பண்ணியாச்சு வெங்காயம். அப்புறம் ஒரு குடமிளகா, நல்லா பெரிய குடமிளகாயாக இருக்குது. இதில் பாதி கட் பண்ணி எடுத்துக்கிட்டாலே போதும். பாதி கட் பண்ணிக்குவோம் நைஸாக. இதை வந்து இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணிக்கிட்டேன். நீல வாக்கில் கட் பண்ணி குறுக்க ஒரு வெட்டு, அவ்வளோதான். நான் வந்து ஒரு 4 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைப்படுறது போட்டுக்கோங்க, 2 அல்லது 3 அந்த மாதிரி. நீங்கள் எத்தனை செய்ய போகிறீங்களோ சப்பாத்தி அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு 10 சப்பாத்தி அந்த மாதிரி செய்ய போகிறேன். அதுக்கு 4 முட்டை எடுத்திருக்கேன். ஸ்டஃபிங்கும் நிறையா வச்சு செய்யணும், அதுக்காக தான். ஸ்டஃபிங் நிறையா வச்சோம்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்காக நான் 4 முட்டை எடுத்திருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே போட்டிருக்கேன். அந்த விஸ்கு வச்சு நல்லா அடிச்சுக்குவோம். நல்லா அடித்தோம்னா நல்லா முறை விட்டுக்கிட்டு அப்போ தான் நல்லா புசு புசுன்னு நல்லா வரும் முட்டை. நல்லா அடிச்சுக்கிட்டோன்னா. கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாய், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் உப்பும் அது கூட சேர்த்துருக்குறேன். மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். அவ்வளவுதான், எல்லாமே போட்டாச்சு. நம்ம இப்போ கலந்துடலாம் எல்லாத்தையும். நம்ம எப்பயுமே முட்டை சேர்க்கையில் வந்து மிளகு முக்கியமாக சேர்த்துக்கணும். மிளகு மஞ்சத்தூள் ரெண்டுமே சேர்த்துக்கணும். சூப்பரான ஸ்டப்பிங் ரெடி. பாருங்கள் பாருங்கள், அருமையாக ஸ்டப்பிங் ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம சப்பாத்தி நைஸாக தேய்ச்சி எடுத்துக்குவோம். இந்த அளவுக்கு நல்லா பெருசு பெருசாகவே உருண்டை போட்டுக்கிட்டு இப்போ நம்ம நைஸாக தேய்ச்சி எடுத்துக்குவோம். அது இந்த மாதிரி மேல் மாவு போட்டுக்கிட்டு நைஸாக தேய்ச்சிக்குவோம். பாருங்கள், இந்த கட்டை அகலத்துக்கு நைஸாக தேய்ச்சிருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக தேய்ச்சிருக்கேன் பாருங்கள். போட்டுக்குவோம். ஸ்டஃபிங்கில் ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுக்குவோம். ஓரத்துக்கெல்லாம் போயிடாமல் அப்படி வச்சுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இது மாதிரி பெரட்டி வச்சுக்கணும். அவ்வளோதான். அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். நாலு ஓரத்தையும் எடுத்து இப்படி மடிச்சு விட்ருவோம். உள்ளார முட்டை இருக்கிறதுனால எல்லாத்தையும் நல்லா கோர்த்து பிடிச்சிக்கும். இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கலாம். ரொம்ப ஹையாக வச்சோம்னா மேலே உருண்டையும் நல்லா வெந்துடும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதை அழகாக அப்படியே பெரட்டி போட்டுக்கலாம். அவ்வளவுதான். ரெண்டு பக்கமும் இது மாதிரி பெரட்டி போட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. அருமையாக இருக்கா? சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப குயிக்காகவே செஞ்சு முடிச்சிடலாம் அந்த பிரேக்ஃபாஸ்ட்டு. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். பிள்ளைங்களும் விருப்பமாக சாப்பிடுவாங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
பார்த்தசாரதின்னு ஒரு பிள்ளை வந்து 10th எக்ஸாமா, அவங்க வந்து நல்லா பாஸ் பண்ணி நல்லா மார்க் வாங்கணும்னு ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க.
அது நல்லா படித்து நீ நல்ல மார்க் வாங்கி நல்லா இருக்கணுமா, நல்லா படிக்கணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
வசந்தாங்கிறவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்காங்களாம். அவங்க குணமாகணும்னு அவங்க பொண்ணு கேட்டிருக்காங்க.
அவங்களுக்கு சீக்கிரம் குணமாகி நல்லபடியாக இருக்கணும். எல்லார் மாதிரியும் அவங்களும் நல்லபடியாக போயிடணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
ஸ்ருதி அப்படிங்கிறவங்க பொண்ணுக்கு வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கணும். எல்லா தெய்வத்தையும் வேண்டிக்கிறேன், குழந்தை பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உள்ளுக்குள்ளேயும் நல்லா வெந்து போய் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். உள்ளுக்குள்ளேயும் நல்லா வெந்து போய் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துருவோம். ரொம்ப ரொம்ப சுவையாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. லீவ் நேரத்துல எல்லாம் வீட்டில் இருப்பாங்கள்ல, எப்போயுமே இட்லி தோசை அது மாதிரி செய்யாமல் இது மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், விருப்பமாகவும் சாப்பிடுவாங்க. தாத்தா பாட்டி எங்கே அப்படின்னு கேட்பீங்க. அவங்க அக்கா வீட்டில் ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்கு, அதை பார்த்துட்டு வரேன் அப்படின்ட்டு போயிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.